ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவே உன் தாயானவள் இன்று வெள்ளிக்கிழமையன்றே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வரலட்சுமி தினத்தன்று நீ செய்த உன்னுடைய பிரார்த்தனைகளும் உன்னுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைத்து உனக்குரிய ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். இத்தனை நாட்களாக எது நடக்க வேண்டும் என்று நீ ஆவலோடு காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒரு சந்தோஷமான விஷயமானது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. நீ வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற இருக்கின்றது. சகல ஐஸ்வர்யங்களும் உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. இத்தனை நாட்களாக நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அல்லவா? நீ உன்னுடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்வதற்காகத்தான் பிறந்திருக்கின்றாய். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழ்நிலைகளையும் நீக்கிவிட்டு எல்லாவற்றிலும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே உன் தாயினுடைய விருப்பம். உன்னுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்றுதானே இத்தனை நாட்களாக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். ஆசைகளும் கனவுகளும் ஒரு முறை மனதில் தோன்றிவிட்டால் அதை விட்டு கொடுக்க முடியாது அல்லவா? நீயே அதை உதறிச் சென்றாலும் வேண்டாம் என்று முடிவெடுத்தாலும் கிடைக்காது என்ற முடிவிற்கே வந்தாலும் அந்த ஆசைகள் உன்னை விடாமல் துரத்தி கொண்டுதான் இருக்கும். விழிகளை மூடி நீ உறங்கும்போதுதான் உன்னுடைய ஆசைகள் விழித்து கொள்ளும். உதறிவிடவும் முடியாமல் அந்த ஆசைகளை அடையவும் முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். இது அனைத்துமே உன் வாராகி தாயிற்கு தெரியும். உன்னுடைய அனைத்து குழப்பங்களுக்கும் விடை கொடுக்கத்தான் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்றேன். உன் மனதில் உள்ள அத்தனை கேள்விகளுக்கும் முடிவு கட்டத்தான் இன்று வந்திருக்கின்றேன். முதலில் ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள். ஆசைப்படுவதிலும் கனவு காண்பதிலும் எந்த தவறும் கிடையாது. நாம் வாழ முடியாத வாழ்க்கையை, கிடைக்காத பாக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிய வாழ்க்கையையும் கற்பனையில் வாழ்வது எந்த தவறும் இல்லை. நீ மகிழ்வாக இருப்பதை போன்று அடிக்கடி நினைத்து கொண்டே இருப்பதினால் நேர்மறையான எண்ண அலைகள் உனக்குள் உருவாகத்தான் செய்யும். அதீத அந்த அழுத்தமான எண்ணங்களே ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நனவாக மாறிவிடும். நிச்சயமாகவே நடந்துவிடும். எண்ணம் போலத்தான் வாழ்க்கை இருக்கும். ஆசை என்பது தகுதியுள்ளவர்களுக்கு மட்டும்தான் வருகின்றது. நீ ஒன்றை ஆசைப்பட ஆரம்பித்து விட்டால் அதற்கான முழு தகுதியும் உனக்கு இருக்கிறது என்றுதானே அர்த்தம். எனவே என்னுடைய ஆசைகள் நிராசையாக போய்விடுமோ தாயே என்றெல்லாம் நீ குழம்ப தேவையில்லை. உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலமும் நேரமும் இப்போது வந்துவிட்டது.
நீ ஆசைப்படக்கூடியது எல்லாமே நீ முயற்சி செய்தவுடனே உன்னை தேடி வந்து சேரும். அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். சில கனவுகள் உடனடியாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைப்பதற்கு சில காலம் ஆகிறது என்பதற்காக அது நடக்கவில்லை என்றெல்லாம் கிடையாது. சரியான நேரம் காலத்தில் தக்க தருணத்தில் அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும். என் பிள்ளையல்லவா நீ? நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அந்த அதிசயத்தை நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். அந்த அற்புதத்தை உனக்காக நான் நடத்தி காட்டப் போகின்றேன். எதிர்பாராத நொடியில் கூட சற்றென்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உனக்காக உன் தாயானவள் இந்த வாராகி இருக்கிறேன் அல்லவா? நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் முழு துணையாக நான் இருப்பேன். நீ எது வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ விடாமுயற்சியுடன் நீ முயற்சித்து பார்த்தால் அதற்கான வெற்றி கனியை நீ சுவைக்கத்தான் போகின்றாய். உனக்குள் நான் இருக்கின்றேன். நீ சோர்ந்து விடக்கூடாது. எந்த தடைகளும் உனக்குள் வராது. உனக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ தொடர்ந்து சென்று கொண்டே இரு. உன்னை தகுதியானவராக நீ தயார்படுத்திக்கொள். என்னுடைய கரங்கள் உன்னோடு தான் இருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் உனக்குள் இருக்கும் தைரியமும் விடாமுயற்சியும் உனக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். உன் ஆசைகள் கனவுகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கும் நாளானது இப்போது வந்துவிட்டது. இந்த நல்ல நாளில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன். நீ எந்த தவறும் செய்யவில்லை. இந்த வெள்ளி விடியலானது உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் விடிந்திருக்கிறது என்று எடுத்துக்கொள். இன்று இரவிற்குள் மிகப்பெரிய நல்ல செய்தியை உன் காது குளிர நீ கேட்கத்தான் போகின்றாய். என்ன நடக்க வேண்டும் என்று இவ்வளவு நாட்கள் நீ போராடிக்கொண்டும் அதற்கான முயற்சிகளும் செய்து கொண்டிருந்தாயோ அந்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்போது பலன் கிடைக்கக்கூடிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. சில நேரங்களில் உண்மை எது பொய் எது என்று தெரியாமல் எல்லாம் நீ தவித்து கொண்டிருந்த காலமெல்லாம் இப்போது மாறிவிட்டது. தொட்ட அனைத்திலும் ஏதோ ஒரு தடங்கள் இருக்கிறதே என்று நீ வருத்தப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இப்போது மாறிவிட்டது. நீ ஏ வியந்து பார்க்கும் அளவிற்கு நல்ல நேரமானது உன் வாயில் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய தாயினுடைய சுயரூபத்தை நான் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் நான் விஸ்வரூபமாக காட்சியளிக்கப் போகின்றேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நானாக முன்னின்று நடத்தி முடிப்பேன். நீ ஆசைப்பட்ட ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். கெட்ட காலங்கள் எல்லாத்தையும் நினைத்து பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரம் இப்போது தொடங்கி வந்து விட்டதால் அதை நினைத்து ஆனந்தமாக இரு. நீ செய்யக்கூடிய பூஜைகளும் நீ செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் உன்னுடைய வேண்டுதல்களும் எல்லாமே என்னை வந்து சேர்ந்து விட்டது. அதற்கான பலனைத்தான் கொடுக்க வேண்டும் என்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இனிமேல் உனக்கு சாதகமாக இருக்கும்.
உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்த சில பொய்யான உறவுகள் எல்லாம் நிச்சயமாகவே உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். உன் மீது உண்மையான அன்பும் உன் மீது உண்மையான அக்கறையும் இருக்கக்கூடியவர்கள் உன்னை சுற்றி எப்போதும் இருப்பார்கள். கவனமாகவே இரு. எப்போதும் போலி முகங்களை காட்டி வெளிப்புறமாக சிரித்து உரையாடுபவர்களுடைய வார்த்தைகள் மீது எப்போதும் கவனமாக இரு. எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதே சமயம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனைகளும் வராமல் நீ இருந்து கொள்ளலாம். உன்னை புரிந்து கொண்டு உன் மீது அன்பு காட்டுபவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கப் போகின்றார்கள். உன் மீது போலியான அன்பு காட்டுபவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கு தேவையில்லாமல் வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நான் விலக்கி வைத்து விடுவேன். உன் கோபத்தை குறைத்துக்கொள். நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடு. உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் தானாகவே வரும். நீ எதிர்பார்த்த பண வரவானது உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றம் நடக்க இருக்கின்றது. நீ சீக்கிரமாகவே முன்னேறி செல்லப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இருந்த பண கஷ்டங்களும் சரி, மன கஷ்டங்களும் சரி, நோய் நொடி போன்ற துன்பங்கள் எல்லாவற்றிற்கும் முடிவு தர உன் வாராகி தாயானவள் வந்து விட்டேன். அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு விலகும். நம்ப முடியாத ஒரு அதீத சக்தியானது உன் வீட்டிற்குள் நானாக இருக்கின்றேன். நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் இனி எந்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் இடம் கிடையாது. நம்பிக்கையோடு இரு. அனைத்து நல்ல விஷயங்களும் உன் வாராகி தாயினுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் வெற்றி மேல் வெற்றி வரும். நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். சகல ஐஸ்வர்யங்களும் உன் வீடு தேடி வரப்போகின்றது. ஆனந்தமாக வாழப் போகின்றாய்.